சாரிங்க, அவன் ஏதோ அவசரப்பட்டு கூப்பிட்டான்.
இங்கே பாருங்க, இந்த லவ் பண்ணுற ஐடியாலாம் இருந்தால் அதை இப்போவே மறந்துடுங்க. எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆ, முக்கியமாக இனிமேல் இந்த மாதிரிலாம் வெயிட் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
என்ன மச்சான், மின்னல் வேகத்தில் ப்ரொபோஸ் பண்ணிட்டு போல.
இனிமே என்னை பார்க்க வராதன்னு சொல்லிட்டான் மச்சான்.
என்ன, ஏன் அப்படி சொன்னா?
தெரிலடா.
ஐயோ, ஒருவேளை நம்ம தான் அவசரப்பட்டோம் போல.
ஏன் மச்சான், நான் பாட்டுக்கு ஒரு ஓரமாக நின்று டெய்லி சைட் அடிச்சிட்டு இருந்திருப்பேன். இனிமேல் அதுவும் பண்ண முடியாதுல்ல.
ஆமாம் மச்சான்.
உனக்கு ஹாப்பி தானே?
இல்லை மச்சான், நான் எதுக்கு ஹாப்பியாக இருக்க போகிறேன்? வண்டி எடு போகலாம்.
உன்னை கூட்டு வந்ததுக்கு எனக்கு இதெல்லாம் வேணும்.
பாய்.
ம்.
ராகவ், இப்போ எதுக்கு மூஞ்ச நீ இப்படி வச்சிட்டு இருக்க? இதெல்லாம் உனக்கு செட்டே ஆகாதுடா. இங்கே பார், இன்னைக்கு அட்டன் பண்ண போகிற இன்டர்வியூவில் கன்ஃபார்ம் நீ செலக்ட் ஆயிடுவ. கொஞ்சமாவது சிரிச்ச மாதிரி போடா, இல்லைன்னா என்னால் நிம்மதியாக ஒர்க் பார்க்க முடியாது.
ம் ம் சரி, நான் வரேன்.
ம், பார்த்து போ.
ம், பாய்.
பாய்.